இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மனிதர்களில் இப்படி ஒருவனும் இருக்கிறான், அவனுடைய பேச்சு உலக வாழ்க்கையில் உமக்கு கவர்ச்சியாக தென்படுகிறது. மேலும் அவன் தன் மனதில் உள்ளவை தூய்மையானவை என நிரூபிக்க அடிக்கடி அல்லாஹ்வை சாட்சியாக்குகிறான். ஆனால் உண்மையிலே அவன் சத்தியத்தின் கொடிய பகைவனாவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இது எதுக்கு ஹஜ்ஜை பற்றி சொன்ன உடனே ஒரு நயவஞ்சர்களுடைய ஒரு வகையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா அந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இந்த தக்கப்புர் இருக்கும். நான் யார் தெரியுமா, நான் ஹஜ்ஜி, அல்லாஹ்வுக்கு மேலே பயம் இருக்க போய் தான் நான் 5 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு நான் போய் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்திருக்கேன் அப்படி இப்படிம்பா. ஆனால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்கள நிறைய பேருடைய கேரக்டர் எப்படி இருக்கு, நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு காரணமாக அந்த கேரக்டர் இருக்குது. ஏன் அப்படின்னா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவன் இப்படி இருக்கான், நான் எதுக்குடா ஹஜ்ஜுக்கு போகணுன்ட்டு அவன் நிறைய பேர். எனக்கு ஒரு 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 ஆள் இருக்கிறாரு, தொழுவே மாட்டார். அவர்கிட்ட சொன்னேன், ஏன் அல்லாஹ் மறந்து இப்படி வாழலாமா, இப்படி இருக்கலாமா, என்ன என்ன அல்லாஹ் மறந்து எல்லாம் ஏன் ஹாஜியாருங்களா ஒழுக்குமான்னு. யோ என்ன நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன், நீ என்ன பேசிட்டு இருக்கிற, எந்த ஹாஜியார் ஒழுக்கமாக இருந்தா என்ன? இல்லை எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தர் அவர் வந்து கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு, இப்படி அநியாயம் பண்ணார், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, ஹஜ்ஜுக்கு போயிட்டு இருக்காரு, அதனாலே நான் தொழுவுறது. அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்? நீ உன் கடமை நிறைவேற்ற, அவன் என்ன செஞ்சானோ அவன் போய் அல்லாட்ட அனுபவிக்க போகிறான், அதுக்கும் இதுக்கு என்ன? இதெல்லாம் என்னன்னா இது மாதிரியான ஒரு மென்டாலிட்டி அவங்களுக்கு பில்ட் ஆயிடுது. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டு பயங்கரமாக பில்டப். இந்த என்னம்மா ஹஜ்ஜுக்குன்னா என்ன காட்சி தெரியுமாங்க, அன்னைக்கு பார்க்கணும், எனக்கு என்னமோ ஒரு மலக்க அந்த இறங்குன மாதிரியே ஒரு ஃபீலிங்கு அப்படி ஒன்று இருந்துச்சு அப்படிமா. போய் என்னால் அந்த இடத்துல போய் நின்று என்னால் புல்லரிக்குதுங்க, என்னால் ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்படியே அழுவுற நான் காபாவை பார்த்துட்டு. ரசூல்லா மேலே எனக்கு அவ்வளோ முஹப்பத்து, I love Ibrahim Nabi, I love Muhammad நபி அப்படிமா. சரி ரசூல்லாவுடைய போதனைகளை கேட்போம், வரியா, உன் பையனுக்கு நபி வழிப்படி கல்யாணம் பண்ணலாம் வரியா? அது முடியாதுங்க. அப்போ என்ன நீ ரசூல்லா முஹப்பத்து, அப்போ நீ என்ன ரசூல்லா வந்து அப்படி நேசிக்கிற, நீ என்ன இப்ராஹிம் நபிக்காக இப்ராஹிம் நபி பையனா இருக்கிற மாதிரி பையனை அறுக்க சொன்னா வரதட்சணை தானே அறுக்க சொன்னா அல்லாஹ், வரதட்சணையில் ஒரு குர்பானி கொடுன்னா அவர் பையனே குர்பானி கொடுக்குறேன்னாரு. அல்லாஹ் தூக்கி போட்டு உன் பையனை கல்யாணத்தன்னைக்கே அறு அப்படின்னா சொன்னான், அது சொல்லலை. ஆனால் என்ன சொல்கிறான், இன்னும் பயங்கரமான பேச்சு. அப்படி பேசுறது பார்த்தீங்கன்னா எல்லாம் அல்லாஹ் பற்றியே பேசுவோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாட்டி நியத் செஞ்சிருக்கேன் ஜி, எதுக்கு ஹஜ்ஜுக்கு மறுபடியும் உம்ரா துவா செய்யுங்க ஜி, உம்ரா பண்ணு எரிச்சலாக இருக்கும், பத்வா தான் செய்யணும். அவங்களுக்கு கோபம் வரும். அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களில் இப்படி ஒருவன் இருக்கிறான், அவன் பேசுன வாயை திறந்தா அடாடாடாடா என்ன பேச்சு என்ன பேச்சு, அவ்வளோ அழகாக பேச்சு. அந்த முனாஃபிக்கும் அப்படி தான் பேசுவான் ரசூல்லாட்ட. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, என்ன பண்ணுறது, இப்படி படுவாயிங்க, இப்படி பண்ணுறாங்க, அபு ஜஹில் இப்படி பண்ணுறான் எல்லாம் நினைக்கும் போது எப்படி தான் அல்லாஹ்வுடைய தீனை இப்படி மறுக்கிறாங்களோ, எப்படி தான் அவங்களுக்கெல்லாம் அந்த மனசு வருதோ. அப்படி இப்படிம்மா நாங்கள் ஓதுக்கு போகலாம், அடுத்த போரில் வந்துருச்சுன்னு அன்னைக்கு வந்துடுறாங்க, நாளைக்கு பாருங்க அப்படிமா. அடுத்த நாள் என்ன பண்ணுவான்? வரமாட்டான். என்ன பண்ணுவான்? அன்னைக்கு பார்த்து அந்த இது பாருங்க ஒரு வயிற்று வலி, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க, சத்தியமாங்க மனசுலாம் அங்கே இருந்துச்சுங்க இப்படிமா, மனசெல்லாம் அடிச்சுக்கிச்சுங்க, அம்சார்ல அவன் கொன்னுட்டாங்கண்ணா, நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தா அப்படி அப்படிம்பா. அது என்ன பேச்சு, அந்த மாதிரி அவன் இருப்பான். அதான் அல்லாஹ் சொல்றான், அவனுடைய பேச்சு உலக வாழ்க்கையில் உமக்கு காட்சி. இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆலிம்கள் நீங்கள் யூடியூப்பை பார்த்தா அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள்னு பேசுவாங்க, பார்க்கணும் தலைப்புகள்லாம். நமக்கெல்லாம் கண்ணில் தண்ணி தண்ணி வரும். அங்கெல்லாம் என்ன இருக்கும்? பாராது. அல்லாஹ்வுடைய தீனுக்கு துரோகம் பண்ணுவாங்க. புரியுதா? ஒவ்வொன்றும் லெக்சர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலும் தன் மனதில் உள்ளவை தூய்மையானவை என நிரூபிக்க அடிக்கடி அல்லாஹ்வை சாட்சியாக்குவான். இப்போ நான் பேசுகிறேன் கேஷுவலாக இருக்கா, அவங்கிறான் இவங்கிறான் அப்படிங்கிறான் இப்படிங்கிறான், நம்ம வாயிலேருந்து வந்துடும். அவங்களுடைய பயானை கட்டணும், அஸ்தக்ஃபிருல்லாஹுல் லஸி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படிமா அப்படிமா, இத்தகுல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா. உமர் சையீதுனா உமர் ரலியல்லாஹு தஆலாஹு அன்ஹு அவர்கள், அது அன்ஹா சொல்லணுமா அன்ஹும் சொல்லணுமான்னு நமக்கு வராது. பெண்களுக்கு தாங்க அன்ஹான்னு சொல்லணும். நீ என்ன அன்ஹுமுக்கு போய் அலிர்லியான்னு அன்ஹாங்கிறீங்க? ஆயிஷா தான் அல்ல அன்ஹான்னு சொல்லணும், அன்ஹும்னு சொல்லணும். ஹும்முனா இது, ஹானா இது, அதெல்லாம் தெரியும். அல்லாஹ் வந்து சாட்சியாக்குவான். அல்லாஹ் ஒரு நொடிக்கு நொடி அஸ்தக்ஃபிருல்லாம்மா, அல்ஹம்துலில்லாம்மா, எல்லாம் மாஷா அல்லாம்மா, இன்ஷா அல்லாம்மா எல்லாம் போடுவான். உண்மையில் அவனே சத்தியத்தின் கொடிய பகைவன், அந்த மாதிரி இருப்பான். ஆனால் எங்க கூட்டணி இருப்பான்? அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதிராக இந்த உலகத்தை ஒரு கூட்டம் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கும். அதுக்குன்னு சில கட்சிகள் இருக்கும், சில மன்னர்கள் இருப்பாங்க, அவங்களோட கான்டாக்ட்ஸ் இருக்கும் அவனுக்கு. அவன் அந்த கட்சியில் பெரிய பிரமுகராக இருப்பான். கட்சியில் இருக்கிறது இன்னைக்கு என்ன, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்க்குன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அவனுடைய ஒரு கொள்கை இருக்குல்ல, அந்த கொள்கைக்கு தானே, அந்த கொள்கை தானே மேலே வரணுங்கிறத உழைக்கணும். உழைக்க மாட்டான். அப்படி உழைக்கிறேன்னு யாராவது சொன்னால் கூட போட்டு கொடுப்பான். அவன் தாங்க அது. அவன் என்ன ஹஜ்ஜு பண்ணிட்டு வந்திருப்பான், ஹஜ்ஜு பண்ணிட்டு வந்திருப்பான். கேட்டால் என்னம்மா நமக்கு நல்லது தாங்க சொல்கிறோம், முஸ்லீம்கள்லாம் இன்றைக்கி அமைதியாக வாழ வேண்டாமா, இங்கெல்லாம் நிம்மதியாக வாழ வேண்டாமா, இவங்கெல்லாம் நிம்மதி கெடுத்து விட்டு போயிடுவானுங்க, நாங்கள் எதுக்குங்க பேசுகிறோம், நாங்கள் எங்கள் உள்ளத்தில் நல்லதை தவிர வேறு எதுவும் இல்லைங்க, நாங்கள் நன்மையை நாடக்கூடியவர்கள் அப்படிமா அல்லாஹ் சொல்கிறான். அவன் தான் கொடிய பகைவன். இன்னைக்கு வந்து இதில் வந்து நம்முடைய முஸ்லீம் தலைவர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்காங்க. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கிடக்கூடாது, ஏன்னா அதில் அவங்களுக்கு ஷேர் போயிட்டுருக்கும்.
அவங்களுக்கு ஷேர் போயிட்டுருக்கும். அவங்களுக்கு வேணுங்கிற மெடிக்கல் சீட் அவங்க ஃபேமிலிஸ்க்கு கிடச்சிரும். அவங்களுக்கு வந்து வேணுங்கிற எந்தெந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணுமோ அந்தந்த ஆஃபீஸில் அவங்களுடைய அந்த ஒர்க் வந்து நிற்காமல் போகும். நம்ம கரண்ட்டு சர்வீஸ் வாங்கணும்னா நமக்கு 20 நாள் 30 நாள் ஆகும்னா அவங்களுக்கு 2 நாள் ஆகும். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அண்டர் டீலிங் இருக்கும். எல்லா கட்சியோடவும் அவங்களுக்கு என்ன இருக்கும், பாண்டிங் இருக்கும். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இவங்க என்ன பண்ணிக்குவாங்க, அதில் அவங்களுக்கு வந்து அதில் எப்படி பொழைக்கணுங்கிற அந்த வித்தை தெரிஞ்சவங்க. அதில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், அவனுக்கு அதிகாரம் கிடைத்து விட்டால், அந்த மாதிரி பேசுகிற அந்த நயவஞ்சகன் இருக்கான்ல, அவனுக்கு வந்து ஒரு பொறுப்பு நீ கையில் கொடுத்துட்டீன்னா அவனுடைய முயற்சிகள் எல்லாம் பூமியில் குழப்பத்தை பரப்புவதற்காகவும் வேளாண்மையும் மனித இனத்தையும் அழிப்பதற்காகவுமே இருக்கும். ஆனால் அவன் சாட்சியாக்குகின்ற அல்லாஹ் குழப்பத்தை விரும்புவதில்லை. நொடிக்கு நொடி அல்லாங்கிறான் அல்லாங்கிறான், ஆனால் பண்றதெல்லாம் வில்லத்தனம். இந்த வில்லத்தனத்தை தான் நான் விரும்புறேனா அப்படிங்கிறான். இப்போ இது என்ன சொல்றான், அதிகாரம் கிடைத்து விட்டால் அவனுடைய முயற்சிகள் என்ன இருக்கும், பூமியில ஃபசாது பண்றது. ஃபசாது பண்றது பண்ணலன்னு எப்படி தெரியும்? ஒன்று, அல்லாவுடைய சிஸ்டம் இருக்கு. எது? அல்லாவுடைய ஒரு நிர்வாகம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சாங்க, அதுக்கப்புறம் குலஃபாய் ராஷிதீன்கள் செஞ்சாங்க. இது வந்து சீர்திருத்தம். இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகமும் என்னது? ஃபசாது. அதில் என்ன நடக்கும்? கண்டிப்பாக ஒரு குரூப்புக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும், அதிகமாகவே பெனிஃபிட் இருக்கும், இன்னொரு குரூப்புக்கு போகாது. ஒரு பக்கம் பொருளாதாரம் குவியும், இன்னொரு பக்கம் வறுமை குவியும். இது எல்லாமே நடக்கும். அடுத்தது என்ன பண்ணுவாங்க? மனித இனத்தை அழிப்பதற்காக அவங்களுடைய முயற்சிகள் இருக்கும். குடும்ப கட்டுப்பாடு சொல்லுவான், என்ன இன்ஜெக்ஷன் போட வைப்பான், என்ன சாப்பாட்டில் வந்து கெமிக்கல் ஆட் பண்ணுவான், எல்லாம் என்ன எதில் வேணாலும் பண்ணுவான். ஆனால் என்ன இருக்கும், அவனுக்கு பெனிஃபிட் வந்தால் போதும். இதில் சைன் பண்ணால் எத்தனை கோடி, அதில் சைன் பண்ணால் எத்தனை கோடி, இதில் கான்ட்ரிபியூஷன் பண்ணால் எவ்வளோ கோடி, இதுதான் அவனுடைய மைண்ட் செட் இருக்கும். குழப்பத்தை பரத்துவான், வேளாண்மையும் அழிப்பான். அந்த காலத்தில் மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, நேராக ஒரு ஊருக்கு போவாங்க. அந்த ஊருக்காரங்களாம் தன்னை எதிர்த்தவங்க அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, எல்லா விளைநிலங்களையும் அழிச்சு விட்ருவோம், இவங்கெல்லாம் நல்லாவே இருக்கக்கூடாதுன்ட்டு. இப்போ இன்றைக்கி அமெரிக்காக்காரன் இந்த முள்ளு செடியெல்லாம் போட்டு போயிருக்கான்ல, எதுக்கு போட்டு போயிருக்கான்? அது வந்து காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை கூட உறிஞ்சிடும். அது தண்ணி வந்து பூமியில் மட்டும் இல்லை, பூமியில் இருக்கிற தண்ணியை உறிஞ்சிடும், காற்றுல இருக்கிற தண்ணியை உறிஞ்சிடும். இது எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல என்ன வராது, விவசாயம் நல்லா இருக்காது, பூமி வறட்சி அடைஞ்சிட்டே இருக்கும், பூமியில் இருக்கிற சத்தும் உறிஞ்சிட்டே இருக்கும். அவனுக்கு என்ன காண்டு, இந்தியா நல்லா வளர்ந்துருச்சுன்னா அவனை சார்ந்து நம்ம இருக்க மாட்டோமா. அவன் வந்து நம்ம சொல்கிறோம்ல, இப்போ நீ எய்ம்ஸ் கட்டுறதுக்கு ஏன் லேட் ஆகுது?
வெளிநாட்டிலிருந்து கடன் பெறுவது தாமதமாயிட்டு இருக்கு. எத்தனை கோடி? 1500 கோடி, 2000 கோடி. ஏன்? கஜானால அவ்வளோலாம் காசு இல்லை, கடன் எடுத்தா அவனு. இப்போ தமிழ்நாட்டு கடன் 4.5 லட்சம் கோடி ரூபா ஜெயலலிதா இருக்கும்போது இப்போ எவ்வளோ? 6 லட்சம் கோடி தாண்டி போயிடுச்சு. கடன் வாங்கி தான் இவங்க வருமானமே நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பண்ணது யாரு? அந்த நாடு செல்ஃப் சஃபிஷியண்டாக இருக்கக்கூடாது. இப்போ தண்ணியில் சார இது கலக்கிறான், சாய தண்ணி கலக்கிறான். ஏன் கலக்கிறான்? சுத்தமான தண்ணி நீயே எடுத்து குடிச்சிட்டேன்னா ஆர்ஓ எப்படி ஓடும்? உனக்கு வருஷம் வருஷம் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்குறானா இல்லையா? மழை பெஞ்சு சரி இந்த வருஷம் தண்ணி அழுக்காயிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆகஸ்டில் க்ளீன் ஆயிரும். நீ நவம்பரில் நீ தண்ணி கலக்காமல் இது கலக்காமல் இருந்தீங்கன்னா போதும். ஆகஸ்டில் அல்லாஹ் கொடுக்குற தண்ணியை நீ செப்டம்பர் அக்டோபரில் நீ சாய தண்ணி கலக்காமல் இருந்தீங்கன்னா சுத்தமான தண்ணி, எவ்வளோ சத்து இருக்கு அதில். இவன் என்னங்கிறான், பியூரான தண்ணி உனக்கு வரவே வராது, சுத்தமான. இதெல்லாம் வந்து த ஹிட்மேன், எக்கனாமிக்கல் ஹிட்மேன்னு சொல்லிட்டு ஒரு பொருளாதார அடியானின் ஒப்புதல் வாக்குமூலம்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. அந்த புக்கில் வந்து அமெரிக்காவுடைய அந்த அந்த இந்த வேலையை பார்த்தவர் அவரே வந்து மனசாட்சி உறுத்தி இதெல்லாம் ஒரு பொழப்பா, அவங்க பொண்டாட்டியெல்லாம் ஏதோ ரொம்ப திட்டி கடைசியாக அவங்களுக்கு சில ஃபேமிலியில் சில பிரச்சனைகள், அந்த இந்த மாதிரி சம்பாதிச்ச காசு கடைசியாக மனசாட்சி உறுத்தி இது மாதிரி தான் நடக்குது உலகத்தில் அப்படின்னு சொல்லி அவர் புக் எழுதினார். இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாரு, நிறைய இன்டர்வியூலாம் கொடுக்குறாரு. அதில் அவர் ஒவ்வொரு நாட்டையும் போட்டு ஸ்கெட்ச் போட்டிருப்பார். எந்தெந்த எல்லா நாட்டு தலைவர்களும் உங்களுக்கு அந்த மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள் தான், நாங்கள் தான் வந்து சிக்க வைப்போம் அவங்கள, நாங்கள் தான் சொல்லுவோம், ஐடியா கொடுப்போம், கடன் கொடுப்போம், நாங்கள் தான் ஐடியா. அப்போ அவர் சொல்லுவார், அந்த புக்கு ஸ்டார்ட் ஆகும்போதே சொல்லுவார், ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊரில் அவ்வளோ பெரிய ஆறு இருக்கும், நான் அதை பார்ப்பேன், பார்த்துட்டு இந்த ஊரில் வந்து முதல்ல அந்த ஆறு வந்து டேமேஜ் பண்ணுவோம். என்ன பண்ணுவேன்னா அந்த இடத்துல ஒரு 4 பேர் ஃபேக்ட்ரி கட்டி கொடுப்பேன். என்னப்பா நீங்கள் ஃபேக்ட்ரி நடத்துங்கம்மோ, அவன் ஃபேக்ட்ரி தண்ணி என்னம்மோ, ஃபேக்ட்ரி தண்ணி என்னங்க பண்ணுறது, அதில் விடுங்க, அவ்வளோ பெரிய ஆறுல என்னங்க தெரிய போகுது, அது தண்ணி குடித்த உடனே உடம்பு எல்லாம் டேமேஜ் ஆகும். அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பிளான்ட்டு நாங்கள் தரோம். இது மாதிரி ஏகப்பட்ட பிளான் பண்ணுவோம். கேட்டால் நம்ம மனித குலத்திற்கு சேவை செய்ய வந்தவர்கள். கேட்டால் நம்ம அவ்வளோ இந்த மேலே வந்தது இல்லை குரானில், உலக வாழ்க்கையில் அப்படியே உனக்கு ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி அவன் வச்சிருப்பான் டேட்டா, அப்படியே பவர் பாயிண்டில் போட்டு காமிப்பான், இதில் இத்தனை மினரல் இருக்குது, அதில் இத்தனை சத்து இருக்குது, எல்லாம் ஃப்ராடு. இப்போ இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அரிசி செறிவூட்டப்பட்ட அரிசி வந்திருக்கு, பால் வந்திருக்கு, செறிவூட்டப்பட்ட பால் வந்திருக்கு. அதெல்லாம் என்ன கணக்குன்னே தெரியல. நம்ம சத்தாக இருக்கணும்ன்ட்டு நம்ம அரிசி வாங்கி பவுட்ரு பண்ணி அதை மறுபடியும் அரிசியாக மோல்டு பண்ணி கொடுக்குறாங்களாம். இப்போ ரேஷன் அரிசியில் அது கலந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா சத்து பத்தலையா நமக்கு. அப்போ நம்ம சத்து மேலே அவ்வளோ அக்கறையாக இவங்க இருக்காங்களாம், மனித குலத்துக்கு அவ்வளோ இதாக இருக்கணும்ட்டு. அது சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு சத்து இருக்குமா இல்லையான்னு இனிமேல் தான் பார்க்கணும் அது. அப்போ அதில் அல்லாஹ் சொல்கிறான், இது மாதிரி இருக்கிறாங்க, நீ அல்லாவுக்கே அஞ்சி நடந்துடு என்று அவனிடம் கூறப்பட்டால் அவனது வரட்டு கௌரவம் அவனை பாவத்தில் ஆழ்த்தி விடுகின்றது. இத்தகைய மனிதனுக்கு நரகமே போதுமானதாகும், மேலும் அது மிக மோசமான தங்குமிடம். எப்போ இப்படியெல்லாம் மனித உரிமை பேசுகிற, இதெல்லாம் பேசுகிற, ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் மனித உரிமை, மனிதர்களை அழிக்கிறதுக்காகலாம் பண்ணிட்டு இருக்கிற, எங்களை காப்பாற்றுறதுக்கு கண்டுபிடிச்சேங்கிற பார்த்தா அதில் எங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் தப்பாலாம் இருக்குது அப்படின்னா என்னம்மா அவனை கொன்றுமா. இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன? கண்டுபிடிக்கலன்னா கம்முன்னு இருப்பாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா போட்டு தள்ளி. இப்படி தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தலைவர்களும், ஒரு நாட்டுடைய தலைவர், ஜிம்பாப்வே நாட்டு தலைவரோ யாரோ ஒருத்தர், ஆப்பிரிக்கா நாட்டு தலைவர், அப்போ கொரோனா அந்த கட்டுப்பாடுகள் விதிக்கும் போதே என்ன சொன்னார்? என் ஊரில் கொரோனா கட்டுப்பாடு நான் விட மாட்டேன், வேக்சினும் நான் போட மாட்டேன், என் நாட்டிலே அவனுக்கு நான் போட மாட்டேன்னு. அடுத்த கொஞ்ச நாளில் அவர் செத்துட்டார், மர்டர் பண்ணிட்டாங்க. புரியுதா? இது மாதிரி வந்து அவங்க அவர் ப்ரூஃபே பண்ணார். என்ன பண்ணார்னா, ஒரு தக்காளி ஒன்று கொடுத்து லேபுக்கு அனுப்புனார். அந்த தக்காளியிலேருந்து கொரோனா இது சுருவி அனுப்பி கொடுத்தாரு, இதுக்கு டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. டெஸ்ட் பண்ணி லேபில் என்ன கொடுத்து கொரோனா இருக்குது அப்படின்னுச்சு. ஏன்டா கொடுத்தது மனுஷனுக்கு டெஸ்ட் பண்ணது இல்லைடா, தக்காளியில் முக்கி கொடுத்தேன். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் எதை கொடுத்தாலும் இருக்குன்னு சொல்லி தான்டா அனுப்புறீங்க, உங்கள் டெஸ்ட்டு ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரூஃப் பண்ணார். அது நிறைய அவர் ப்ரூஃப் பண்ணார். ஒரு தக்காளிக்கு ஒன்று போட்டார், அப்புறம் வேற ஏதோ ஒரு டம்மி, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவங்களுடைய அந்த நாசில் மூக்கில் விடுவாங்களா, மூக்கில் விடுறதுக்கு பதிலாக அவர் 2-3 இதில் விட்டு பாருங்கள், இந்த கொரோனாவுக்கு தக்காளி வந்துருச்சு, இந்த தக்காளிக்கு கொரோனா வந்துருச்சு, இந்த டயருக்கு வந்துருச்சு, இதுக்கு வந்துருச்சு, இந்த இன்ஜின் ஆயிலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய இது பண்ணி இதிலெல்லாம் பாருங்கள் எப்படி இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணார். அவரை காலி பண்ணிட்டாங்க. இப்போ அதில் அல்லாஹ் சொல்கிறான், அதான் எடுத்து காமிச்சா அவங்களுக்கு அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய அந்த வரட்டு கௌரவத்தினால அவங்க என்ன பண்ணுறாங்க, அவனை பாவத்தில் அந்த இது நடந்துடுது. இத்தகைய மனிதனுக்கு நரகமே போதுமானதாகும், மேலும் அது மிக மோசமான தங்குமிடமாகும் அப்படின்னு அல்லாஹ்.